போக்குவரத்து மிகுந்த சாலையில் இப்படி ஒரு செயலா? புல் மப்பில் நடுரோட்டில் குடிமகன் செய்த Attrocity. எழுந்து வாப்பா என்று காவல்துறை அதிகாரி எழுப்பியும் இன்ச்சு கூட நகராத ஆசாமி. செக்யூரிட்டி உதவியுடன் அலேக்காக தூக்கிச் சென்று அப்புறப்படுத்திய காவலர். சென்னை திருவொற்றியூர் எல்லையம்மன் கோவில் சிக்னல் பக்கத்துல மதுபோதையில இருந்த ஒருவர் திடீரென சாலையின் நடுவுல படுத்துக் கொண்டதால அந்த பகுதியில போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்குது. அங்கு வந்த போக்குவரத்து காவல்துறை அதிகாரியும் அந்த நபரை நீண்ட நேரமா அங்கிருந்து நகர்த்த போராடி இருக்காரு. ஆனாலுமே அந்த போதை ஆசாமி இன்ச்சு கூட நகராம நடுரோட்டிலேயே ஏதோ பஞ்சு மெத்தையில படுத்திருக்கிற மாதிரி படுத்திருந்திருக்காரு. இதனால போக்குவரத்து நெரிசல் அதிக அளவுல ஏற்பட்ட நிலையில போக்குவரத்து காவலர் அங்கு வந்த செக்யூரிட்டி ஒருவர் உதவியோட அந்த நபரை தூக்கிட்டு போய் அப்புறப்படுத்திருக்காரு. இதையடுத்து அந்த பகுதியில போக்குவரத்து சீர் செய்யப்பட்ட நிலையில போக்குவரத்து காவலருக்கும் உதவிய செக்யூரிட்டி ஆபீசருக்கும் அந்த பகுதி மக்கள் பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு வராங்க.